செம்பனார் கோவில் தெற்கு ஒன்றிய முன்னாள் திமுக அவைத்தலைவர் மனோகர் இரண்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் நிவேதா எல் முருகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு அவரது திருவருள் படத்திற்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா எடுத்துக்கட்டி சாத்தனூரில் செம்பனார் கோவில் தெற்கு ஒன்றியத்தின் முன்னாள் திமுக அவைத் தலைவரும் கழகத்தின் மூத்த முன்னோடி, ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவராகவும் ஒருங்கிணைந்த மாவட்ட முன்னாள் பிரதிநிதியாகவும் மத்திய கூட்டுறவு வங்கியின் இயக்குநராகவும் பொறுப்பு வகித்த மனோகர் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு மனோகரின் திருவருவ படத்திற்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கினார்.
முதலாம் ஆண்டு நினைவு நாளில் நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன், அதேபோல மாவட்ட துணைச் செயலாளர் பாசத்திற்குரிய அண்ணன் ஞானவேலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம் எம் சித்திக், தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அமைப்பாளர் அருமை தம்பி ஸ்ரீதர், அதேபோல வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு தம்பி மாலிக், அதேபோல அண்ணன் ஒன்றிய கழக செயலாளர் அனைவர் சார்பிலும் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
சாமி வாங்க வாங்க.
வாங்க, அப்படியே வருஷம் டக்கு டக்குன்னு வாங்கிட்டு வாங்க.
இந்தாண்டா வந்துருங்க, இந்தாண்டா.